ராயன் படத்தோட மாபெரும் வெற்றிக்கு பிறகு தனுஷ் அவர்கள் தேனியில் இருக்கிற தன்னோட ஃபேவரட்டான கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு தேனியில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இட்லி கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காராமா. என்னடா தனுஷ் அவர்கள் இட்லி கடையா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. இதுல வேற அருண் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி கடையில ஒரு பார்ட்னரா ஜாயின் பண்ணியிருக்காராமா. என்னடா திடீர்னு இட்லி கடையெல்லாம் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுஷ் அவர்கள் லாஸ்டா ராயன் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிருந்துச்சு. ராயனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் குபேரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. சீரியஸ்லி நடிப்பு தாண்டி இவருக்கு டைரக்ஷன்ல ரொம்ப ரொம்ப அதிக ஆர்வம் இருக்கும் போல இருக்குங்க. ராயனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸுக்கு ரெடியா இருக்கு. இந்த படத்தோட ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு படத்தை அவர் டைரக்ட் பண்ண போறாருங்க. இப்போ டைரக்டும் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்து பேர் தாங்க Idli kadai. தனுஷ் அவர்கள் டைரக்ஷன்ல இப்போ Idli kadai அப்படிங்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேனியில படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா டபைன் பிக்சர்ஸ்ங்க. ப்ரொடியூசர் ஆகாஷ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட ஃப்ரெண்டுங்க. இப்போ இவர் தான் புறநானூறு படத்தையும் ப்ரொடியூஸ் பண்றாரு. திருச்சிற்றம்பலம் படத்தோட மாபெரும் வெற்றிக்கு பிறகு நித்யா மேனன் பார்த்தீங்கன்னா தனுஷ் கூட இணையறாங்க. ராயன் படம் மாதிரியே இந்த படத்தை டைரக்ட் பண்றது மட்டும் இல்லாம அந்த படத்துலயும் அவரே நடிக்க போறாராம். இதை தாண்டி இந்த படத்துக்கு யார் மியூசிக் பண்ண போறா அப்படின்னு கேட்டீங்கன்னா தனுஷ் அவர்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ஜிவி பிரகாஷ்ங்க. இவங்க காம்பினேஷன்ல வந்த படத்துல பாட்டுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்குன்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த படத்துல முக்கிய வேடத்துல பாத்தீங்கன்னா அருண் விஜயும் நடிக்க போறாராமா. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அருண் விஜய் தான் இந்த படத்தோட வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதே மாதிரி அசோக் செல்வனும் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்க போறாராம். அசோக் செல்வன், அருண் விஜய், நித்யா மேனன், தனுஷ்ன்ட்டு ஒரு வித்தியாசமான கேரக்டர்ஸ் தான் இந்த படத்துக்கு சூஸ் பண்ணியிருக்காப்ல. இதை தாண்டி சத்யராஜ், ராஜ்கிரண், ஷாலினி பாண்டே போன்றவங்களும் முக்கியமான கேரக்டர்ல இந்த படத்துல நடிக்க போறாங்களாம். இப்போ இந்த படத்தோட படப்பிடிப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா தேனி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களால் நடந்துட்டு இருக்கு. தனுஷ் அவர்கள் ஏர்போர்ட்ல வர வீடியோஸ், போட்டோஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பா இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான திரைப்படமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த திரைப்படத்துக்கு Idli kadai அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களே. போன படம் ஒரு ஆக்ஷன் படமா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபீல் குட் மூவியா இருக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குங்க. Idli kadai அப்படிங்கிற டைட்டில் கேட்டோன்னே உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news, celebrities news, general news and cricket news எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ககுபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜ் இருக்கு, அதையும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.